இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி அறுபத்தி ஒன்பது.
பெரியோர்களே தாய்மார்களே, நீலத்திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய் குமரி எல்லை, வட மாலவம் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் TamilNadu என்று பாடினார் மகாகவி பாரதி. புகழ் மண்டி கிடக்கும் TamilNadu ஐ புழுதியால் மூடி தட்சிண பிரதேசமாக்கும் காரியத்தை பிரதமர் ஜவஹர்லால் நேரு பார்த்தார். ஒரு விபரீத யோசனை நேருவுக்கு எதனால் வந்தது, யாரால் வந்தது என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்தியாவை ஐந்து மாகாணங்களாக பிரிக்கப் போகிறேன் என்று திடீர் பிரகடனம் செய்தார் அவர். கிழக்கு மாகாணம், மேற்கு மாகாணம், வடக்கு மாகாணம், தெற்கு மாகாணம், மத்திய மாகாணம் என்று அதற்கு பெயர் சூட்டினார். தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய நான்கு மாகாணங்கள் சேர்ந்து ஒரே மாகாணமாக தெற்கு மாகாணமாக ஆக்கப்படும் என்றார். அவரது மொழியில் சொல்லப்போனால் அதற்கு தட்சிண பிரதேசம் என்று பெயர். அரை நூற்றாண்டு காலமாக Congress எடுத்து வந்த நிலைப்பாட்டுக்கு முற்றிலும் விரோதமாக மொழிவாரி மாகாண பிரிவினைக்கு எதிராக நேரு செயல்பட்டார். மொழிவாரி மாகாணம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற முடிவில் சொன்னதே Congress கட்சிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்த நாகபுரி Congress இல் எதிர்கால இந்தியாவை புனரமைப்பதற்கு மொழிவழியே உகந்த வழி என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு எட்டு ஆண்டுகள் கழித்து நேரு தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு தனது அறிக்கையில் மொழிதான் கலாச்சாரம், பாரம்பரியம், இலக்கியம் போன்ற துறைகளில் மக்களிடையே ஓர் இயல்பான உறவை வளர்த்து அந்த வட்டாரங்கள் வளர்ச்சி பெற துணை செய்யும் என்பதை ஒப்புக்கொண்டது. நேருவின் அறிக்கை லக்னோ Congress இல் வைக்கப்பட்டு ஏற்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்து அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நீதிபதி தார் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டது. மொழிவாரி மாகாணங்கள் அமைப்பது குறித்து ஆலோசனை சொல்லவே இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆனால் மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கவே கூடாது, அப்படி பிரிக்க வேண்டும் என்றால் அதற்கான சூழ்நிலை இதுவல்ல என்று நீதிபதி தார் அறிக்கை கொடுத்தார். ஆனால் அனைத்து மாகாணங்களிலும் தேசிய இன மொழி எழுச்சி முழக்கங்கள் அதிகமாக கேட்டன. எனவே வேறு வழி இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஒரிசா கவர்னராக இருந்த பசல் அலி தலைமையில் இரண்டாவது ஆணையம் அமைக்கப்பட்டது. இதன் உறுப்பினர்களாக Sardar K M Panikkar, H N Kunrus ஆகிய இருவரும் இருந்தார்கள். ஓராண்டு காலம் இவர்கள் ஆய்வு நடத்தி அறிக்கை கொடுத்தார்கள். மொழிவாரி மாகாணங்களை பிரிக்கலாம் என்பதை பசல் அலி ஆணையம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் தேசிய இனங்களின் பல்வேறு கோரிக்கைகளை இந்த ஆணையம் ஏற்கவில்லை. ஏதோ குத்துமதிப்பாக பிரித்து கொடுத்தார்கள். எல்லை பிரிவினையில் பசல் அலி ஆணையத்தின் முடிவை அனைவரும் அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு கொஞ்சம் அங்கு கொஞ்சம் குறைவு இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தி கலகம் விளைவித்து தேசிய ஒற்றுமையை குலைக்கக்கூடாது என்று எச்சரித்தார் பிரதமர் நேரு.
இப்படி சொன்ன நேரு திடீரென பசல் அலி ஆணையத்தின் பரிந்துரை நாட்டின் பெரிய பிரச்சனையை உருவாக்குவதால் அதனை நான் நிராகரிக்கிறேன், இந்தியாவை ஐந்து மாகாணங்களாக பிரிக்கலாம் என்று பிரகடனம் செய்தார். இதற்கு இரண்டு நாட்கள் கழித்து சென்னை விவேகானந்தர் கல்லூரியில் பேசிய ராஜாஜி, மொழிவாரி மாகாண அரசு காண விரும்புவோர் காட்டுமிராண்டிகள் என்று பேசிவிட்டார். இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த மாப்போசிக்கு இது சுருக்கென்று தைத்தது. ராஜாஜி நாவினால் சுட்ட வடு ஆறாதே என்ற கட்டுரையை மபொசி எழுத, நீங்கள் அந்த கூட்டத்தில் இருப்பதை பார்த்துவிட்டு நான் அப்படி பேசவில்லை என்று ராஜாஜி பதில் கடிதம் எழுதினார். டெல்லி Congress கமிட்டி கூட்டத்தில் காமராஜரிடம் இது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்கப்பட்டது. TamilNadu டில் உள்ள பொதுமக்களின் கருத்து அறிந்த பின் நான் சொல்கிறேன் என்றார் காமராஜர். அதுவரை வெளிப்படையாக கருத்தே சொல்லாத காமராஜருக்கு பெரியார் ஒரு தந்தி கொடுத்தார். அப்போது காமராஜர் பெங்களூரில் இருந்தார். தட்சிண பிரதேசம் ஏற்படுத்துவதென்பது தமிழர்களுக்கு வாழ்வா சாவா என்பது போன்ற உயிர் பிரச்சனையாகும். உங்களுக்கும் மற்ற எல்லோருக்கும் இது தற்கொலையானதுமாகும். அருள் கூர்ந்து நம் எல்லோரையும் TamilNadu டையும் காப்பாற்ற வேண்டுகிறேன் என்று அந்த தந்தியில் பெரியார் குறிப்பிட்டிருந்தார். தட்சண பிரதேசம் வந்தால் தமிழர்களாகிய நமக்குத்தான் ஆபத்து. நம்மவர்களுக்கு கிடைத்து வரும் உத்தியோகம் எல்லாம் மலையாளிகள் கைக்கே போய்விடும். நாமெல்லாம் போலீஸ், கக்கூஸ் எடுத்தல், ரயில்வே முதலான வேலைகளைத்தான் செய்ய வேண்டி வரும் என்று மதுரையில் பேசினார் பெரியார். திராவிட நாடு என்றும் ஒரே மொழி குடும்பமான திராவிட நாட்டை நான்காக பிரித்து ஒற்றுமையை சிதைக்கக்கூடாது என்றும், ஊர் எங்கே போகப் போகிறது, திராவிட நாட்டுக்குள் தானே இருக்கப் போகிறது என்று அதுவரை சொல்லி வந்த பெரியாரும் அண்ணாவும் தட்சிண பிரதேசத்தை மிக மிக கடுமையாக எதிர்த்தார்கள். அவர்கள் கேட்ட திராவிட நாடு என்பது இதுதான். அவர்கள் கொள்கைப்படி இதனை ஆதரித்திருக்க வேண்டும். திராவிடம் திராவிட நாடு என்று இவர்கள் சொல்லிக் கொண்டாலும் அதன் உள்ளடக்கமாக அவர்கள் நினைத்தது தமிழ் TamilNadu தான் என்பதை தட்சிண பிரதேச விவகாரத்திலேயே தெளிவுபடுத்தினார்கள். பொதுமக்களின் கருத்தை தட்சிண ராஜ்யத்துக்கு எதிராக உருவாக்கும் பொறுப்பை திக தலைவர் பெரியாரிடம் காமராஜர் விட்டிருந்தார் என்று மபொசி எழுதியிருக்கிறார். தட்சிண ராஜ்ய அமைப்பை பெரியாரும் அண்ணாதுரையும் எதிர்ப்பார்கள் என்று நான் கனவு கூட காணவில்லை. உண்மையில் அவர்களுடைய போக்கு எனக்கு வியப்பை தந்தது என்றே சொல்ல வேண்டும். திகாவும் திமுகவும் அந்த நாளில் சென்னை ராஜ்யத்தை மட்டுமே திராவிட நாடாக செய்ய விரும்பின என்று மபொசி எனது போராட்டம் என்ற தனது நூலில் எழுதியிருந்தார். மபொசியின் சிலையை மட்டுமே பார்த்து தமிழ் தேசியம் பேசுபவர்கள் இதை படித்திருக்க மாட்டார்கள். தட்சிண பிரதேச எதிர்ப்பு, தேவிகுளம் பீர்மேடு எதிர்ப்பு, TamilNadu என்று பெயர் ஆகிய மூன்று கோரிக்கைகளுக்காக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினார் மபொசி. இந்த மூன்றையும் ஆதரிப்பதாக சொன்ன பெரியார் திமுகவுடன் இணைந்து செயல்பட இயலாது என்ற நடைமுறை சிக்கலையும் சொல்லிவிட்டார். பெரியாரும் அண்ணாவும் பிரிந்து ஐந்து ஆண்டுகள் கூட ஆகவில்லை. மற்ற கட்சிகள் அனைத்தும் இணைந்து தட்சிண பிரதேசத்தை எதிர்த்தார்கள். ஆனந்த் திரையரங்க உரிமையாளர் ஜி உமாபதியின் ஏழு கிணறு வீட்டில் நடந்த கூட்டத்தில் மபொசி, அண்ணா, ஜீவா, பாரதிதாசன், சீபா ஆதித்தனார் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தமிழகம் முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி இருபதாம் நாள் முழு கடையடைப்பு நடத்த திட்டமிடப்பட்டது.
அப்போது தமிழக முதலமைச்சராக காமராஜர் இருந்தார். அவரது அமைச்சரவையே தட்சிண பிரதேசத்துக்கு ஆதரவு எதிர்ப்பு என்று இரண்டாக பிரிந்தது. முதல்வர் காமராஜர், அமைச்சர்கள் ஆர் வெங்கட்ராமன், கக்கன் ஆகிய மூவரும் தட்சிண பிரதேசம் உருவாக்கப்படுவதை கடுமையாக எதிர்த்தார்கள். காமராஜர் அமைச்சரவையில் அங்கம் வகித்த சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம், ராமநாதபுரம் ராஜா, ஜோதி அம்மாள் ஆகியோர் தட்சிண பிரதேசத்தை ஆதரித்தார்கள். இது அரசாங்கத்தின் ஒழுங்குமுறையற்ற தன்மை என்று பெரியார் கண்டித்தார். கலவரங்கள், போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் என தட்சிண பிரதேசத்துக்கு திரும்பிய பக்கமெல்லாம் எதிர்ப்பு. சேலம் தம்பம்பட்டியை சேர்ந்த திமுக தொண்டர் கண்ணனும் கள்ளக்குறிச்சி தமிழரசு கழக தொண்டர் ஆறுமுகமும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தார்கள். மொழிவாரி மாநிலம் கேட்பவர்களோடு தெருச்சண்டைக்கு நிற்கவும் நான் தயார் என்று பகிரங்கமாக அறிவித்தார் பிரதமர் நேரு. மொழிவாரி மாகாண பிரிவினையை ஏற்க முடியாது என்று அமிர்தசரஸ் Congress கமிட்டி கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றியது. சுதந்திர போராட்ட காலத்திலேயே TamilNadu Congress கமிட்டி என்று பெயர் சூட்டிக் கொண்ட அந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு மொழியை நிராகரித்த அவலத்தை வரலாறு பார்த்தது. நாடு முழுக்க நடந்த போராட்டங்களை பார்த்த நேரு ஒரு மாதம் கழித்து தனது முடிவை திரும்ப பெற்றுக் கொண்டார். மொழிவாரி மாகாணம் அமைவதே சரியானது என்றார். இந்தியா பல்வேறு இனம், மதம், மொழி கொண்ட மக்கள் வாழும் தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. நாம் ஒரே மாதிரியானவர்கள் இல்லை, ஆனால் ஒன்றாக இருக்கிறோம். செப்பு மொழி பதினெட்டுடையாள் ஆயினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரதி சொன்னது வேற்றுமையிலும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதைத்தான். மொழிவாரி மாகாணங்கள் அமைக்கப்படாமல் போயிருந்தால் இந்தியாவின் இன ரீதியான கொந்தளிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். வர்க்க அரசியல் பேசிய கம்யூனிஸ்ட் மூலவர்களே தேசிய இனப்பிரச்சனைக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். தேசிய இனப்பிரச்சனையை ஒப்புக்கொள்ளாதவர்கள் கம்யூனிஸ்டுகளும் அல்ல, ஜனநாயகவாதிகளும் அல்ல என்றார் லெனின். முல்லை பெரியாறு, காவிரி ஆகிய அண்டை மாநில பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்படாவிட்டால் இத்தகைய தேசிய இன பிரச்சனைகள் வலுப்பட வாய்ப்புகள் உள்ளது. ஏக இந்தியாவில் பக்தி கொண்டவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இது.